MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பிரதமர் மோடி அவர்கள் இப்பதான் 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழகம் வந்து போனாரு. திரும்பவும் இப்ப வந்திருக்காரு. இப்படி அடிக்கடி வந்து போறனால இது தமிழகத்துல எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
தேர்தலுக்காக வர்றாரு, ஓட்டு பிச்சைக்காக வர்றாருன்ற தாக்கத்தை தவிர வேற எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும், எப்பொழுதெல்லாம் தமிழகத்திற்கு தேவையோ அப்பொழுதெல்லாம் வராதவர், தமிழகத்தில் சென்னை உட்பட 4 மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கிய போது வராதவர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கிய போது வராதவர், இப்பொழுது வருகிறார், அடிக்கடி வருகிறார் என்றால் அவர் அரசியலுக்காக, ஓட்டு பிச்சைக்காக வருகிறார் என்று தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அவர் வருவது அவர் வேலைக்காக வருகிறார். மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன, அவருக்கு என்ன கவலை? எனவே தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்து வைத்திருக்கிறார்கள் இவர் யார் என்று.
சார், அண்ணாமலை யாத்திரையெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. மோடியும் இப்ப அடிக்கடி தமிழகம் வந்து போறாரு. சில கருத்து கணிப்புகள்லயும் பாஜக அதிக அளவுல வாக்கு சதவீதத்தை பெறும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக வளர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது பாஜக வந்து அவர்கள் செட்டிங்ல மட்டும்தான் வளர்ந்திருக்கிறார்கள். அதாவது சோசியல் மீடியாவிலையும் யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் சோசியல் மீடியாக்கள் தளங்களிலேயும் மட்டுமே அவர்கள் ஆட்களை வைத்து வளர்ந்ததாக ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, அவர்கள் வளர்ந்ததாக நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சில அப்பாவிகள் வேண்டுமென்றால் அவர் பின்னால் செல்லலாமே ஒழிய, மற்றபடி ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பிஜேபி என்றால் அது தமிழகத்திற்கு எதிரான கட்சி, பிஜேபி என்றால் தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சி, பிஜேபி என்றால் தமிழர்களின் கலாச்சாரத்திற்கு எதிரான கட்சி என்று நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மேடையிலே என்ன கோஷம் போட்டாங்க? ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டார். ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டால் அவர் யாருக்கான கட்சி? இது வடநாட்டு கட்சி என்றுதான் அர்த்தம். இப்ப இந்த வடநாட்டு கட்சி என்பதை ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தை ஒழிப்பது யார்? அண்ணாமலை ஒழித்தார், மேடையில் இருப்பவர்கள் அனைவரும் ஒழித்தார்கள், இவரும் ஒழித்தார், பிரதமரும் ஒழித்தார். இப்ப இவர்களது எண்ணம் என்றால், இங்கு அரோகரா போடுகிறவர்களை ஜெய் ஸ்ரீராம் என்று போட சொல்வார்கள், இங்கு வந்து கோவிந்தா கோவிந்தா என்று சொல்பவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் போட்டால்தான் இனிமேல் நீங்கள் உங்களுக்கு பக்திமான்கள், இல்லை என்றால் உங்கள் மீது சட்டம் பாயும் என்று சொல்வார்கள். ஓம் நமச்சிவாயா என்று சொல்பவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் என்று போட சொல்வார்கள். இப்படி ஜெய் ஸ்ரீராம் என்று போடாதவர்களை எல்லாம் வீடியோ ஆடியோ எடுத்து அவர்களை எப்படி ஆதீனங்களை, தர்மபுர ஆதீனத்தை மடக்கி அவரை இவர்களை நம்பி அவரும் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டார், செங்கோலை கொடுத்தார், பிரதமர் மோடியை வரவேற்றார், ஆன்மீகத்தில் அவர்தான் இந்த நாட்டை வழிநடத்துகிறார் என்று சொன்னார். அவரை ஒரே வீடியோவில் சோழியை முடித்து விட்டார்கள். எனவே இவர்கள் யாரிடம் செல்கிறார்களோ, யாரிடம் நெருங்குகிறார்களோ அவர்களை ஒட்டுமொத்தமாக முடித்துவிட்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து சக்தியையும் பணத்தையும் அறிவையும் இவர்கள் திருடிக் கொள்வதுதான் இவர்களது வேலை. எனவே இவர்கள் இந்தியாவுக்காக குரல் கொடுப்பார்கள் என்று சொன்னால் அதுவும் இல்லை. இவர்கள் பாரதத்திற்கானவர்கள், இந்தியாவிற்கானவர்கள் அல்ல. பாரதம் என்று சொன்னால் ராமர் ஆண்ட உத்தரப்பிரதேசத்தை மட்டுமே குறிக்கும். எனவே பாரதம் நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இன்னினைவு அகற்றாதீர் என்றார் பாரதி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாரதத்தை நாமெல்லாம் ஒரு பாரத நாடு என்றால் இந்தியா என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். அவர்களுக்கு பாரதம் என்று சொன்னால் அது உத்தரப்பிரதேசம் தான். பாரதம் என்று சொன்னால் அது ராமன் மட்டும்தான். மற்ற கடவுள்கள் எல்லாம் அவர்களுக்கு கடவுள் அல்ல. அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு தமிழகத்தில் என்ன இடம், ஏது இடம் அவர்களுக்கு? சோ இந்த எண்ணம் கொண்டவர்களால் தமிழகத்தில் எந்த விதமான மாற்றம் ஏற்படுத்த போவதில்லை. ஏற்கனவே அன்றைக்கு நடைபெற்ற பாரத நம் மண் நம் மக்கள் என்ற பிஜேபியினுடைய இறுதி யாத்திரை, அன்றைக்கு அந்த இறுதி யாத்திரையில் கலந்து கொண்ட அத்தனை மக்களும் அதில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி அவர்களுமே எப்படியெல்லாம் அவர்கள் பேசினார்கள், என்ன சொன்னார்கள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். எதிர்கட்சிகள் எல்லாம் ஜாதியால், இனத்தால், மதத்தால், மொழியால் நாட்டை பிரிக்கிறது என்று சொன்னார். இது அவருடைய மைண்ட் வாய்ஸ், திரு பிரதமர் மோடியினுடைய மைண்ட் வாய்ஸ் என்றால் அவர்தான் அதை செய்கிறார். அந்த பிஜேபி தான் அதை செய்கிறது. இந்த பிஜேபி தான் ஜாதியால, இனத்தால, மதத்தால, மொழியால இந்த நாட்டை பிளவுபடுத்தி அந்த பிளவில் இந்துத்துவா என்ற ஒன்றை காரணம் கூறி இந்துத்துவா சக்திகளை எல்லாம் நீ எந்த கடவுளையும் சொல்லாதே, அதாவது சிவனை வழிபடாதே, திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபடாதே, உண்மையான கடவுள்கள் என்று நம்பி மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, இந்து மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய முருகனை வழிபடாதே, திருப்பதியை வழிபடாதே, வெங்கடாச்சலபதியை வழிபடாதே, பெருமாளை வழிபடாதே, சிவனை வழிபடாதே, எங்கள் ராமரை மட்டும் வழிபடு என்று சொல்வதற்கான நோக்கம்தான் அவர்களது எண்ணம். எனவே ராமரை கொண்டு வந்து ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தை திணிக்கக்கூடிய இந்த கூட்டம், இவர்கள் எப்படி தமிழர்களுக்கான கூட்டமாக மாறும்? சைவ சித்தாந்தத்தை, சைவ மடத்தை போற்றக்கூடிய ஆதீனங்களை வீடியோ ஆடியோக்கள் மூலமாக எடுத்து அவர்களது நெருங்கி பழகி அவர்களது பலவீனங்களை பலிகடாவாக ஆக்கி அதன் மூலமாக அவர்களை வீடியோ எடுத்து ஆடியோ எடுத்து தருமபுர ஆதீனத்தையே மடக்கிய பிஜேபியினர் தான் இன்றைக்கு இந்துக்களை பற்றி வேதம் ஓதுகிறார்கள். எனவே இது சாத்தான் வேதம் ஓதுகிறது என்றுதான் நாம் கருத வேண்டும். எனவே இவர்களது நடிப்பு, இவர்களது கூளை கும்பிடு, இது எதுவும் தமிழக மக்களிடம் எடுபடாது. வடக்கன்ஸ் வேண்டுமென்றால் ஏமாறலாம் ஒழிய தமிழர்கள் ஏமாற மாட்டார்கள், சவுத் இந்தியன் திராவிடர்கள் ஏமாற மாட்டார்கள்.
Sir, Edappadi Palaniswami sir mega கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப வரைக்கும் ஒரு கூட்டணியும் அமைச்ச மாதிரியே தெரியல. திமுக கூட்டணியிலையும் பாஜக கூட்டணியிலையும் ஏதோ ஓரளவுக்கு கட்சிகள் சேர்ந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணி அமைக்கிறதுல என்ன சிரமம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அவருக்கு அவர்தான் சிரமம். அவருக்கு வந்து அவரே தான் சிரமம், அவரே தான் பிரச்சனை. அதாவது உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, எம்ஜிஆர் கனவு கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, ஜெயலலிதா கட்டிக்காத்து உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் வழிநடத்தி சென்றிருந்தால் கண்டிப்பாக அவருக்கு இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது இன்றைக்கு. ஆனா அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது. என்ன அதிர்ஷ்டம் என்று சொன்னால், அதிமுகவை அவரை எதிர்க்கக்கூடிய அனைவருமே பிஜேபியுடன் மோடியுடன் செல்லக்கூடிய நேரத்தில் நான் பிஜேபியுடன் இல்லை என்று சொல்லி அவர் வெளியே வந்திருக்கிறார். இது வந்து அவருக்கு ஒரு பாசிட்டிவான பாயிண்ட். ஆனா இதை வந்து மக்கள் நம்பவில்லை, அதிமுக தொண்டர்கள் நம்புகிறார்கள் இவர் பிஜேபி எதிர்க்கிறார் என்று. ஏன்னா பெரும்பாலான அதிமுக தொண்டர்கள், மெஜாரிட்டியான அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் வழிவந்த தொண்டர்கள், ஜெயலலிதா வழிவந்த தொண்டர்கள், உண்மையான இரட்டையை நம்பக்கூடிய தொண்டர்கள் யாரும் பிஜேபியுடன் செல்வதை விரும்ப மாட்டார். அப்ப அவர்களுக்கு இந்த செய்தி, இந்த கூட்டணி இல்லை என்ற செய்தி மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த ஒரு முடிவை இவர் எடுத்தது ஒரு பாசிட்டிவான ஆஸ்பெக்டாக நான் பார்க்கிறேன். ஆனால் இவர் எதற்காக அதை எடுத்தார் என்று பரிசோதனை செய்து பார்க்கக்கூடிய கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட மக்களும் கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட அதிமுகவினரும் அவரை நம்பவில்லை, முழுமையாக அவரை நம்பவில்லை. ஏன் என்று சொன்னால், இவர் மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ பிஜேபியோ எதிர்த்து அவர் வரவில்லை. அவர் எதிர்ப்பதெல்லாம் அண்ணாமலையை மட்டுமே எதிர்த்து அவர் வெளியே வருகிறார். என்று சொன்னால் மோடி அவர்களும் அமித்ஷாவும் அண்ணாமலைக்கு ஒரு கையும் எடப்பாடிக்கு ஒரு கையும் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாரை கைவிடுவார்கள், யாரை தூக்கி விடுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. இது அவர்களது செட்டிங்கா கூட இருக்கலாம். நீ முதல்ல நீ எங்களோட பிஜேபியோட சேர்ந்தால் ஓட்டு உங்களுக்கு கிடைக்கிற ஓட்டும் வராது, எங்களுக்கு கிடைக்கிற ஓட்டும் வராது. எனவே நீங்கள் தனியாக சென்று வெற்றி பெற்று வாருங்கள், அப்ப வெற்றி பெற்று வந்த பின்பு எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள் என்று அவர்கள் செய்த ஒரு கூட்டணி ஸ்ட்ராட்டஜியினுடைய பின்புலமாக கூட இருக்கலாம். எனவே இந்த மாதிரியான ஒரு பின்புல வேலையை மக்கள் புரிந்து கொண்டதின் காரணமாகத்தான் பெரும்பாலான கூட்டணி கட்சிகள் எதற்கு இவர் வந்து ஒரு சீக்ரெட் அண்டர்ஸ்டாண்டிங் மோடியோட இருக்கும் பொழுது நாம் மட்டும் எதற்கு இவரோடு போக வேண்டும், நேரடியா மோடிட்டே போயிடுவோமே, நமக்கு வந்து தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இல்லை என்று சிந்தித்த கட்சிகள் தான் தமாக, திரு ஜி.கே. வாசன் அவர்கள் தலைமையிலான தமாக, திரு ஜான் பாண்டியன் அவர்களது கட்சி, IJK திரு பச்சைமுத்து பாரிவேந்தர் அவரது கட்சி, மற்றும் ஏசி சண்முகம் இது போன்ற ஒற்றை தலைவர்களை கொண்ட சில கட்சிகள் எல்லாம் எதுக்கு பூசாரி வழியாக பிஜேபியிட சாமிகிட்ட போகணும், நேரடியா பிஜேபிட்டே போயிடலான்னு அங்க போயிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தனியா நின்னாலும் ஜெயிக்க முடியாது, அதிமுகவோட நின்னாலும் ஜெயிக்க முடியாது. அதுக்கு பிஜேபியோட போய் இப்ப இருந்தா கூட ஒருவேளை ராஜ்யசபா சீட் கொடுத்து நம்மளை அமைச்சராக்கிட மாட்டாங்களான்ற ஒரு நப்பாசையில் சென்றவர்கள் தான் இப்பொழுது பிஜேபியுடன் கூட்டணி இருப்பவர்கள். எனவே பிஜேபிக்கு இதனால் எந்த பலனும் கிடையாது. பிஜேபியுடன் போகாமல் தனித்து நின்றிருந்தால் கூட இந்த கட்சிகள் எல்லாம் ஜி.கே. வாசனது தமாகவா இருக்கட்டும், ஏசி சண்முகம் அவர்களது கட்சியாக இருக்கட்டும், திரு ஜான் பாண்டியனது கட்சியாக இருக்கட்டும், திரு இன்னும் யார் யார் கட்சியா, திரு பாரிவேந்தர் கட்சியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தனியாக நின்றிருந்தோ இல்ல அதிமுகவோட நின்றிருந்தா கூட ஒரு முகவரியாகவும் 2026 எலெக்ஷன்ல கிடைச்சிருக்கும். இப்பொழுது இவர்கள் எல்லாம் பிஜேபியுடன் சேர்ந்ததன் காரணமாக இது எல்லாம் அண்ணாமலைக்கு கிடைத்த வாக்கு தானே தவிர இவர்களுக்கு கிடைத்த வாக்கு இல்லை என்ற முத்திரை குத்தப்படும். இவர்கள் முகவரி இழப்பார்கள். அப்ப இந்த முகவரி இழக்கக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். எனவே பிஜேபியுடன் இருப்பது கூட்டணியே அல்ல, அது ஒரு 10 தலைவர்கள், தனிப்பட்ட தலைவர்களை கொண்ட ஒரு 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 மசாலா கம்பெனி. அதான் அதிமுகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கண்டிப்பாக இன்றைக்கு எடப்பாடி அவர்களுக்கு நீங்கள் ஒரு லக்கு இருக்குதான் நான் சொல்லணும். ஏன் என்ன லக்கு அப்படின்னா, அவருக்கு வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். இவரிடம் சென்றாலாவது நாம் ஒரு எம்பி தொகுதியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று பாமகவும் தேமுதிகவும் ஒரு கணிப்போடு கணித்து இன்றைக்கு அவர்கள் கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கூட்டணி கண்டிப்பாக, அது மட்டுமல்லாமல் பிஜேபி எதிர்க்கக்கூடியவர்களும் மட்டும்தான், திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அதிமுக தொண்டர்கள் செல்வார்கள். அப்ப ரெட்டலை யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்களிப்பார்கள். அப்ப அப்படிப்பட்ட சூழலில இதனுடைய அட்வான்டேஜ் யாருக்கு போகுது அப்படின்னா அது எடப்பாடிக்கு தான் போகுது. ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு பிஜேபியுடைய தயவுக்காக ஏங்கி நிற்கிறார். அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி தலைமையிலான கூட்டம் அநீதி இழைத்தது. இருந்தாலும் அவர் இன்றைக்கு தன் முகவரியை இழந்து நிற்கிறார்.
டிடிவி தினகரன் பிஜேபியுடன் சேர்ந்தால் அவரும் முகவரியை இழப்பார். திருமதி சசிகலா அவர்கள் பிஜேபியுடன் சேர்ந்தால் அவரும் முகவரியை இழப்பார். அப்ப இவர்கள் முகவரி இழப்பவர்களுடன் சென்று அதிமுக தொண்டர்கள் தங்களது வாக்குகளை வீணாக்க விரும்ப மாட்டார்கள். எனவே அந்த வாக்கும் இன்றைக்கு எடப்பாடி பக்கம்தான் செல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது. எனவே எடப்பாடி அவர்களுக்கு தலைமையிலான அதிமுக குறைந்தது 25% வாக்குகளை கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களது வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு எடப்பாடிக்கு மட்டும்தான் இருக்கிறது. இதை தாண்டி பாமகவும் தேமுதிகவும் சேரும் பொழுது ஒரு 25-30% வாக்குகளை பெறக்கூடிய வல்லமை, திமுகவை எதிர்த்திருக்கக்கூடிய வல்லமை ஒரே கட்சி இன்றைக்கு அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு தான் இருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த நிலைமையில அவர் பிஜேபி எதிர்ப்பாரா, இல்ல மோடி ஒருவேளை மோடிக்கு நாளைக்கு ஒரு சீட்ல ஜெயிச்சு அதிமுக ஒரு சீட்டை ஜெயிச்சு அந்த ஒரு சீட்டு இருந்தா தான் மோடி பிரதமராக வேண்டும் என்ற சூழல் வரும் பொழுது மோடிக்கு இவர் ஆதரவு கொடுக்க மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? இந்த கேள்வி பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. எனவே பொதுமக்களது வாக்குகளை எடப்பாடி பெறுவது கஷ்டம். அதிமுக தொண்டர்களது வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணிடுவார் எடப்பாடி. ஆனா பொதுமக்களது வாக்குகள், பொதுமக்கள் இன்னும் சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் மற்றும் SC ST மற்றும் விளிம்பு நிலை ஜாதியை சேர்ந்த மக்கள் அனைவருமே இன்றைக்கு எடப்பாடியை சந்தேக கண்ணோடு தான் பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவருக்கு மோடிக்கு ஒரு சீட்டு, இவர் ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட நாளைக்கு ஒரு சீட்டு தேவை என்கிற நிலை வந்தால் கண்டிப்பாக அவர் மோடி ஆதரித்து விடுவார் என்ற நம்பிக்கையில அதற்கு பதிலாக திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பதே பெட்டர் என்று பொதுமக்கள் முடிவெடுத்து விடுவார். எனவே இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணியுடைய சூழலாக நான் கருதுகிறேன்.
சார், சமீபத்துல வந்த கருத்து கணிப்புல அதிமுக பெரிதளவு வாக்கு சதவீதத்தை இழந்திருக்கு அப்படின்றாங்க. இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா சார்? எதனால இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இழந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைமா. இதை கருத்து கணிப்பல்ல, கருத்து திணிப்பு. எப்படிமா வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு சென்று பிஜேபி இரண்டாவது இடத்துக்கு வரும்? அப்ப அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த வாக்கும் பிஜேபிக்கு சென்றிருக்க வேண்டும், இல்ல ஒட்டுமொத்த பொதுமக்களும் பிஜேபியின் பக்கம் சென்றிருக்க வேண்டும். அப்படி சென்றிருந்தால் பிஜேபி முதலிடமெல்லாம் வந்திருக்க வேண்டும். அது எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வரும்? பிஜேபி மேல மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. தமிழக மக்கள் பிஜேபி வர வேண்டும், அதிமுக திமுக வரக்கூடாது என்று நினைத்தால் பிஜேபி முதலிடத்தில் அல்லவா வந்திருக்க வேண்டும். 50% வாக்குகளை பெற்று முதலிடத்தில் அல்லவா வந்திருக்க வேண்டும். அது எப்படி 18% வரும்? ஒரு 3% ஒரு கட்சி எப்படி 18% செல்லும்? அப்படி 18% செல்வதற்கு மோடியோ இல்ல அண்ணாமலையோ இல்ல பிஜேபியோ இந்த தமிழகத்திற்கு என்ன செய்து விட்டார்கள் சொல்லுங்க பாப்போம். வேலை வாய்ப்பில் வந்து தமிழர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை கொடுத்தார்களா? இல்ல ஓபிசி ரிசர்வேஷனை செயல்படுத்தி தமிழர்கள் வேலை வாய்ப்பு பெறுவதற்கு உதவினார்களா? இல்ல வெள்ள நிவாரணம் டிசாஸ்டர் வரும் பொழுது நடக்கும் பொழுது உத்தரப்பிரதேச அளவிற்கு தமிழகத்திற்கு நிதி கொடுத்தார்களா?
இல்ல வந்து டாக்ஸ் டெவல்யூஷன்ல தமிழகத்திற்கு 40,000 கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 2.75 லட்சம் கோடி கொடுத்தாங்களே, அது மாதிரி வந்து தமிழகத்திற்கு 2.75 லட்சம் கோடி கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 45,000 கோடி கொடுத்தாங்களா? இல்ல பெட்ரோல் டீசல் விலையை தமிழகத்திற்கு குறைச்சிருக்காங்களா சொல்லுங்க. இல்ல யூஜிசியில வந்து இப்போ ஒரு புதுசா ஒரு சட்டம் போட்டிருக்காங்களே, அந்த சட்டத்தின்படி எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் முதுநிலை இளநிலை பேராசிரியர் தகுதி தேர்வுக்கு தேர்வு பெறவில்லை என்று சொன்னால் அந்த இடங்களை எல்லாம் தேர்வு பெற இது மெரிட் படி ஆள் கிடைக்கவில்லை என்று சொல்லி அதையெல்லாம் ஜெனரல் கேட்டகரியில கொண்டு போய் ஜெனரல் கேட்டகரி மாணவர்களை வைத்து நிரப்பிக் கொள்ளலாம் என்று உத்தரவு போட்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழ்நாட்டிற்கு நன்மை ஏற்பட்டிருக்கிறதா, தீமை ஏற்பட்டிருக்கிறதா? எதற்காக பிஜேபிக்கு தமிழக மக்கள் 18% ஓட்டு போடணும் சொல்லுங்க? ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. இவர்கள் சொல்லக்கூடிய அளவுல என்னதுக்காக ஓட்டு போடணும்? இவர்கள் இதுவரைக்கும் தமிழக மக்களது நன்மைக்காக போராடி இருக்கிறார்களா? தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்களா? இல்ல மத்த பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களை காட்டிலும் அதிக நிதியை தமிழகத்தின் வளர்ச்சிக்காக ஒதுக்கி இருக்கிறார்களா? எதற்காக தமிழக மக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட வேண்டும் சொல்லுங்க? இல்ல தமிழ் ஈழத்தை வாங்கி கொடுத்து விட்டார்களா? இல்ல கச்சத்தீவை மீட்டு கொடுத்து விட்டார்களா? இல்ல தமிழக மீனவர்கள் இலங்கையில் அடிபட்டவுடன் போர் தொடுத்து விட்டார்களா? எதற்காக, என்ன ரீசனுக்காக கொடுக்கணும் சொல்லுங்க. இந்த பிஜேபிக்கு 18% ஓட்டு, அது அதிமுகவை மீறி வரக்கூடிய ஓட்டு ஒருத்தரும் நம்ப மாட்டான். இப்படிப்பட்ட வாக்கு சதவீதத்தை அவர்கள் உருவாக்கி காண்பிப்பது இவர்கள் ஏதோ இவிஎம்ல தெல்லுமுள்ளு பண்ணுவதற்கு பிளான் போட்டு விட்டார்கள் என்பதற்கான ஒரு வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். தமிழகத்துல 18% ஓட்டு என்று இவர் இப்பொழுது சொல்கிறார்கள். அப்பொழுதே 18% ஓட்டு பிஜேபிக்கு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது 25% ஓட்டு வந்து விட்டது, எனவே பிஜேபி 10 இடத்தில் ஜெயித்து விட்டது என்று சொல்லி 10 இடத்துல ஓட்டு மிஷினை, இவிஎம் மிஷினை மேனிப்புலேட் பண்ணி ஜெயிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இவர்கள் செய்ய தொடங்கி விட்டார்கள் என்பதற்கான ஒரு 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 முத்தாய்ப்பாகத்தான் நான் இவர்கள் சொல்வதை நான் பார்க்கிறேன். எனவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இவிஎம் மூலமாக தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக பிஜேபி 400 இடங்களில் வெல்லும். இவிஎம் என்ற ஒரு ஓட்டு மெஷின் இவர்கள் கையில் சிக்கி திண்டாடுகிறது, திணறுகிறது. நாம் போடக்கூடிய ஓட்டு யாருக்கு விடுகிறது என்றே உங்களுக்கு தெரியாது என்று சொன்னால் அது ஓட்டு நம்பகத்தன்மை இருக்கிறதா, ஆத்தென்டிசிட்டி இருக்கிறதா? எதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட வாக்கை வைத்துக் கொண்டு நாம் காற்றில் கம்பு சுத்த வேண்டிய நிலைக்கு மக்கள், பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவிஎம்ஐ ஒழிப்பதற்கு ஒட்டுமொத்த பொதுமக்களும் தெருவில் இறங்கி போராடக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. அது வர வேண்டும், சீக்கிரம் அது நடக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஜனநாயகம் இங்கு மலராது.
சார், ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து நாங்க பாஜக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா சமீபத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு இடம் இல்ல, அழைப்பே விடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஏமா, என்றைக்கு வந்து தன் நிலையை மறந்து, தனது பலத்தை மறந்து, தனது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்து சென்ற அந்த கட்சியினுடைய தன்மையை மறந்து என்றைக்கு இன்னொரு கட்சிக்கு தன்னை அடகு வைத்து விட்டோமோ அன்றைக்கு அதை பற்றி கேட்பதற்கு எப்படி உரிமை இருக்கும்? ஒரு அடிமைக்கு கேட்பதற்கு எப்படி உரிமை இருக்கும் சொல்லுங்க பாப்போம். அந்த அடிமைத்தனமான ஒரு நிலையை திரு ஓபிஎஸ் அவர்கள் துரதிருஷ்டவசமாக எடுத்து விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அது வந்து அவரது அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாகத்தான் அது அமையும். அண்ணாமலையிடமெல்லாம் சென்று கையேந்தி நிற்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ் இருப்பதை நினைத்து உண்மையிலேயே நான் வருத்தப்படுகிறேன். அது வந்து உண்மையிலேயே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஓபிஎஸ் தன்னை உட்படுத்தி விட்டாரே என்றுதான் ஒரு ஜெனரலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உண்மையிலேயே வேதனைப்படக்கூடிய நிலைமைக்கு அவர் தன்னை தானே தாழ்த்தி கொண்டு விட்டார். எனவே அவருக்கு அழைப்பு விடுத்தால் என்ன, விடுக்காவிட்டால் என்ன, கடைசி வரைக்கும் அவரை சாய்ஸ்ல வச்சிருப்போம். எடப்பாடி ஒருவேளை வந்துட்டா என்ற எண்ணம் வந்து மோடிக்கு இருக்கிறது. மோடிக்கு அமித்ஷாவுக்கும் நல்லா தெரியும், எடப்பாடி இல்லாம அதிமுக இல்லாம ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம கண்டிப்பாக பிஜேபிக்கு இங்க 5 சீட்டு கூட கிடைக்காது. அப்ப ஒருங்கிணைந்த அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் 5 சீட்டு கூட கிடைக்காது. கடைசி வரைக்கும் முயற்சி செய்வோம். முயற்சி செய்யலைன்னா இரட்டலையை முடக்கி ஓபிஎஸ் கொண்டாந்து தன் பக்கம் சேர்த்துக்கிட்டு தாமரை சின்னத்திலே போட்டியிட்ட வைத்து அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் வைத்து நாம் ஏதோ வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டிவிடலாம் என்ற நப்பாசை இருக்கிறதே தவிர அவர்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் அண்ணாமலைக்கு கிடையாது. மோடி வெற்றி பெற்றால் என்ன, அமித்ஷா வெற்றி பெற்றால் என்ன, 2024இல் யாரும் பிரதமராக வேண்டும் என்று அண்ணாமலை உழைக்கவில்லை. உழைத்திருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைபாடி, அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் வசைபாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறவை முறித்திருக்க மாட்டார் அண்ணாமலை. அவருக்கு 2026இல் அவர் சிஎம் கேண்டிடேட்டா வரணும். அது பிஜேபியில வந்தாலும் சரி, தனிப்பட்ட கட்சி பிஜேபி ஒருவேளை அண்ணாமலை சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லி தூக்கி எறிந்தால் தனி கட்சி தொடங்கி அதுல வரணும். அண்ணாமலைக்கு தான் இங்கு செல்வாக்கே தவிர பிஜேபிக்கு செல்வாக்கல்ல, மோடிக்கு செல்வாக்கல்ல என்று நிரூபிக்க வேண்டும். இதுதான் அண்ணாமலையினுடைய ஒரு எண்ணம். எனவே அதை புரிந்து கொண்ட எடப்பாடி தான் இன்றைக்கு அதனால் தான் அவரை ஒதுக்கி வைத்திருக்கிறார் ஒழிய, இது பிஜேபியுடன் இவருக்கு இல்லை, இவர் சிறுபான்மையினரை எங்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்று எடப்பாடி சொல்வதெல்லாம் ஒரு சிறுபான்மையினர் கூட நம்ப மாட்டார்கள், ஒரு சின்ன பிள்ளை கூட நம்பாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு ஓபிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அவர் தனியாக நின்றிருந்து அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து எடப்பாடியை தனியாக விட்டு பிஜேபியை தனியாக விட்டு நின்றிருந்தால் கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு கூடியிருக்கும், செல்வாக்கை நிரூபித்திருப்பார். அவர் இன்றைக்கு அதை இழந்து என்றைக்கு பிஜேபியுடன் தன்னை அடகு வைத்தாரோ அன்றைக்கே அவரது அரசியல் வாழ்க்கை இனிமேல் பிரகாசமாக இருக்காது. இதுதான் சுச்சுவேஷன், சூழல். தனக்குத்தானே அவர் சூனியம் வைத்துக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் நாங்க தொடர்ந்து இரட்டை இலையில தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இதை? இரட்டை இலைக்கு மீண்டும் சிக்கல் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒருவேளை எடப்பாடி ஒத்து வரலைன்னா ஒரு கேஸ் பெண்டிங் இருக்கு, அந்த கேஸை உடனே தூசி தட்டி எடுத்து இரட்டைலையை முடக்கலாம். இரட்டையில முடக்கியாச்சு அப்படின்னா வந்து அப்ப தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாது. ஒண்ணு பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க, இல்ல ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுவாங்க என்ற நப்பாசை பிஜேபிக்கு இருக்கலாம். ஒருவேளை இல்ல ஒரு குரூப்பை வந்து எடப்பாடி மேல கடைசி வரைக்கும் ஒத்து வரல, கூட்டணிக்கு ஒத்து வரல என்று சொல்லி எடப்பாடி தலைவர் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஓபிஎஸ் பின்னால செல்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு, அதன் மூலமாக இரட்டலையை தூக்கி ஓபிஎஸ்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு, அதன் மூலமாக இரட்டலையில ஓட்டி போடலாம் என்ற ஒரு நப்பாசை, ஒரு நடந்தாலும் நடந்துருமோ என்ற நப்பாசையில ஓபிஎஸ் இருக்கிறார். அது நடப்பதற்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, அதற்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். நடந்தாலும் நடக்கலாம். இந்த மோடி ஆட்சியில எது வேண்டுமானாலும் நடக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது.
சார், அண்ணாமலை சொல்லியிருந்தார் மிகப்பெரிய தலைகள் எல்லாம் அதிமுகவிலிருந்து வரப்போறாங்க அப்படின்னு. திடீர்னு அந்த ப்ரோக்ராமையும் ஒத்தி வச்சுட்டாங்க. இப்ப மீண்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அனிதாவை யாரும் வாய்ப்பு இருக்கா?
அதான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மிகப்பெரிய தலைகள்ல, அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி மாநாட்டு மேடையில வச்சுட்டாங்கல்ல, அதைத்தான் சொல்லியிருப்பாரு அண்ணாமலை. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எங்கள் மாநாட்டு மேடையில் வைத்து விட்டோம், எனவே எம்ஜிஆர் ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி நல்லாட்சி கொடுக்கிறது என்று மோடி பேசிவிட்டார். எனவே இந்த மிகப்பெரிய இரண்டு தலைகளையுமே எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். எனவே அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் பிஜேபிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டாலும் கேட்பார்களோ என்னவோ. வேற எந்த தலையும் போனதா எனக்கு தெரியல. அதான் அன்னைக்கே போகலையே, அன்னைக்கு அந்த அந்த மீட்டிங்கே ஃபிளாப் ஆகி போச்சு. அவர்களது எண்ணத்தில் மண் விழுந்து விட்டது. இல்லைன்னா அவங்க பொய் சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
சார், பல மாநிலங்கள்ல பாக்குறோம், ஆட்களை உருவுற வேலை, இடி ஐடி வச்சு மிரட்டுற வேலை, இப்படி எல்லாம் நீ இருக்குன்னு சொல்றாங்க. எதிர்கட்சி அல்லது தங்களோட ஒத்து போகாத கட்சிகள் எல்லாம் இப்படி மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அது எல்லாமே நம்ம தொடர்ந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இது வரைக்கும் அதிமுகவுக்கு எந்தவித பிரச்சனையும் பாஜக கொடுத்த மாதிரியே தெரியலையே. இதை எப்படி பாக்குறீங்க சார்? எடப்பாடி பழனிசாமி சார் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கிற மாதிரி தெரியுதுங்களே.
ஆமா, எடப்பாடி வந்து மோடி அமித்ஷா தலைமையிலான பிஜேபியுடன் அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு. அதனால வந்து அவரை வந்து இடியோ சிபிஐயோ வராது, கோர்ட்டும் அவருக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே வந்து அவர் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருப்பதனால் ஒருவேளை தனியாக இவர் நின்று ஜெயித்து வந்தால் ஒருவேளை ஒரு 4 சீட்டு 5 சீட்டு கிடைச்சா கூட நமக்கு பின்னால உதவும் என்ற ஒரே நம்பிக்கையோட அவரை விட்டு வைத்திருக்கிறார்கள். மற்றபடி பிஜேபிக்கு திமுக தான் எதிரி. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே முதல் எதிரி என்று சொன்னால் பிஜேபிக்கு திமுக மட்டும்தான், திரு மு க ஸ்டாலின் மட்டும்தான் எதிரியாக மோடி அவர்கள் பார்க்கிறார்கள். திரு பிஜேபி அவர்கள் அதை எதிர்நோக்குகிறது ஒழிய அதிமுகவை அல்ல. எனவே அந்த இடியினுடைய தொந்தரவு அதிமுக திமுக அமைச்சர்களுக்கு தான் இருக்குமே ஒழிய மற்றவருக்கு யாருக்கும் இருக்காது.
இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிதம்பர ரகசியம். அவ்வளவுதான்.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் நன்றி.
மிக்க நன்றிமா. Thank you.